Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். வெப் சீரிஸோட நேம் என்னன்னா மூவி வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த ஜான் புச்கர்னு சொல்லிட்டு சீசன் த்ரீயோடைய எபிசோடு ஒன் அண்ட் டூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸ் வேற லெவலில் இருக்குங்க, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டான நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோனா அசோக்கையும் அவரோட மனைவியான அந்த ரம்யாவை தாங்க காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு இப்போதாங்க ஃபர்ஸ்ட் நைட்டு. ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னங்க திரும்பவுமா அப்படின்னு நம்ம கேட்கும் போது, ஆமா உன் மேல எனக்கு ஆசை அதிகமா இருக்கு, அதனால நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்றேன் அப்படி சொன்ன உடனே இப்போ அவளும் சிரிப்பாளா. அதுக்கப்புறம் என்ன இந்த சீன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோட வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருப்பாரா, இவரோட பேர் தாங்க தினேஷ்ங்க. இப்ப இவர் வந்து தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்போது இப்ப அசோக் என்ன சொல்றான்னா, தினேஷ் அண்ணா நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க, ஆனா என்ன இந்த ஊர்ல நீங்க சொல்ற மாதிரி வேலை அதிகமா இல்ல, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் நானும் சொல்றேன், உனக்கு வந்து உன்னுடைய கார்பெண்டர் வேலை நல்லாவே தெரியும், உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ எல்லாம் டவுன்ல வந்தேன்னு வச்சுக்கேன் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் தெரியுமா அப்படி சொன்ன உடனே இதை கேட்ட அவங்க மனைவியும், எது முப்பதாயிரமா, எங்க அப்பனா நீங்க வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாமே அப்படி சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, வேலை பார்க்கலாம், ஆனா இருந்தாலும் எனக்கு இந்த ஊரை விட்டு போறதுக்கு மனசே வரல அப்படின்னு அவன் சொல்லுவானா. தினேஷ் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றது கேளுப்பா, நீ இப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னு வச்சுக்கேன் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், அப்புறம் உன்னோட லைஃபும் நல்லா இருக்கும், எதுக்காக நீ இவ்வளவு யோசிக்கிற அப்படின்னு இவர் கேட்பாரா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, அதுவானு எனக்கு கல்யாணம் இப்பதான் இருக்கு, என் மனைவி விட்டு எப்படி பிரிஞ்சு போறதுன்னு எனக்கு தெரியல அப்படி சொல்லும் போது அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றது கேளுப்பா, உனக்கு அவ்வளவு கஷ்டம் எல்லாம் கிடையாதுப்பா, நாலு மணி நேரம் தான் உனக்கு டிராவலு, நீ நாலு மணி நேரத்துல அங்க போக போற, திரும்ப நினைச்சனா இங்க வர போற, அவ்வளவுதானே அப்படி சொல்லும் போது இருந்தாலும் இவன் யோசிப்பானா. உடனே அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்றது கேளுங்க, நம்மளுக்கு கல்யாணம் இப்ப ஆச்சுதான் ஒத்துக்கிறேன், கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா இப்ப அந்த குழந்தைக்காக நம்ம ஏதாவது சேர்த்து வைக்கணும் இல்லையா, சோ இப்பவே நீங்க வேலை செஞ்சு சம்பாரிச்சாதான் நாம நம்ம குழந்தைய நல்லாவே படிக்க வைக்க முடியும் அப்படின்னு இவன் சொல்லும் போது இப்ப அவன் யோசிப்பானா. இதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, இதை பாரு, உனக்கு உன் மனைவியுடைய ஞாபகம் வந்துச்சுன்னா நீ வீடியோ கால் பண்ணி பேசு, இதுல என்ன இருக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனும் யோசிச்சுட்டு சரி ஓகே நான் வரேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. பெட்ரூம்ல அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்காக நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நம்மளுக்கு முப்பதாயிரம் தேவையில்ல, பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சாவே அதுவே பெரிய விஷயம், அந்த பணமே நம்மளுக்கு போதுமானது அப்படி சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, உன்னை விட்டு போகணும்னு நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, நீங்க என் மேல அன்பு வச்சுக்கிறதுல எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனா அது மட்டும் இருந்தா நம்மளோட வயிறு நிரம்புமா, கண்டிப்பா நீங்க நம்மளுக்காக ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே அப்பனா நான் கிளம்புறேன் அப்படின்னு அவனு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு வழியா இவ்வளவு ஹாப்பி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அவங்களுடைய கடைசி நைட்டை இங்க கொண்டாட ஆரம்பிப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அந்த தினேஷோட வீட்டுல தாங்க காட்டுறாங்க.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களோட மனைவி கிட்ட, இங்க பாருமா நம்ம ஊர்ல அசோக்னு ஒருத்தன் இருந்தான் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, எந்த அசோக்னு இவ கேட்பாளா? அதாம்மா அந்த கோயில் பக்கத்துல வீடு இருந்துச்சுல அந்த அசோக் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அந்த அசோக்கா, ஆமா அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவனோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே இவளும் பயப்படுவாளா? என்னங்காச்சு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாமா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படி சொன்ன உடனே இப்ப இவளும் சிரிப்பாளா? சரி சொல்லுங்க எதுக்காக அவன் பேர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா அவன் ரொம்ப திறமையான ஒரு கார்பெண்டர், அவனுக்கு வேலை நம்ம ஊர்ல நிறையவே இருக்கு, ஸோ அவனை நான் இங்க வர சொல்லியிருக்கேன், என்னோட ஃப்ரெண்டு கிட்ட அவனை சேர்த்து விட்டேன்னா அவனுக்கு மாசம் ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், ஸோ அவன் எப்ப வேணா வருவான் அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளவுதானே சரிங்க வரட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவர் என்ன சொல்லுவார்னா, நான் ரொம்ப களைச்சு வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, வா நான் இப்பயே உன்னை மேட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, பேவா இப்படின்னு அவ கேட்கும் போது அவனும் இப்பவே பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு பெட்ரூம் போயிடுவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா யாரோ ஒருத்தங்க காலிங் பெல் அழுத்துற சத்தம் கேட்குங்க. உடனே நம்ம தினேஷோட ஒய்ஃப் போயிட்டு கதவு திறந்தா அங்க அந்த அசோக் வந்திருப்பாங்க. இவ யாரு நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் நீ அசோக்கு, தினேஷான சொல்லலையா, ஊர்ல கூட சொல்லிட்டு வந்தாரு கார்பெண்டர் வேலைக்கு ஆள் வேணும்னு, அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆ சொன்னார் வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனை உள்ள கூப்பிட்டு போயிட்டு பேசிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு அவரோட வீட்டுக்காரர் வராருங்க. ஆஹா அசோக் வந்துட்டியா, நீ ரொம்ப டிராவல்ல களைச்சிருப்ப, நீ போய் ரெஸ்ட் எடு, மீதியை நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல அங்க காட்டுறாங்க. நம்ம அசோக் பெட்ரூம்ல படுத்துட்டு மொபைல் பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம தினேஷோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா கையில பால் எடுத்துட்டு வருவாங்க. அவங்கள பாக்குறதுக்கு செம ஆட்டாவே இருக்குங்க. உடனே இவன் எழுந்து உட்காந்துட்டு, அட அண்ணி என்ன இது இந்த டைம்ல அதுவும் பால் எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் முதலிரவுல உன் பொண்டாட்டி பால் கொடுத்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் பொண்டாட்டி பால் நான் குடிச்சிருக்கனே அப்படின்னு இவன் சொல்லுவானா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, யார் உன் பொண்டாட்டி பாலா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சேச்சே அவ எனக்கு நைட்ல கொடுத்துருக்கா, ஆனா நீங்க இந்த டைம்ல ஏன் எடுத்து வந்திருக்கீங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது, அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை நைட்ல குடிச்சிட்டு படுத்தனா உனக்கு இன்னும் நிறைய எனர்ஜி கிடைக்கும், ஸோ இந்த பாலை குடிச்சிட்டு நல்லா நிம்மதியா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ டபுள் மீனிங்காவே பேசிட்டு அவன்கிட்ட பால் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. நேரா அவளோட பெட்ரூம்க்கு வரும்போது அங்க தினேஷ் வெயிட் பண்ணிட்டு இருப்பானா. அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்ன அவனுக்கு பால் கொடுத்து முடிச்சிட்டியா, சீக்கிரவா நானும் பசியில இருக்கேன், எனக்கு பால் கொடு அப்படி சொன்ன உடனே இப்ப இவ்வளவு சிரிப்பாளா. அதுக்கப்புறம் இந்த சீன்ஸ் சும்மா வேற லெவல்ல எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இவங்க பண்ற சவுண்டு நம்ம அசோக்கோட ரூம்ல கேட்க ஆரம்பிக்குங்க. அவனை பார்த்தனா என்னடா சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அரை தூக்கத்துல எழுந்துருவாங்க. இவங்க போடுற சத்தம் அவனால கேட்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்குமா. அவனும் காதை போத்திட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா தினேஷ் என்ன பண்ணோம்னா அசோக்கை கூப்பிட்டு ஒரு கார்பெண்டருடைய கடைக்கு கூட்டு போறாங்க. அங்க போகும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, இவன் என்னோட பழைய நண்பன், கண்டிப்பா அவனை வேலைக்கு வச்சுப்பான், ஆனா வேலை மட்டும் நல்லா பண்ணு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் நல்லா பண்ணுவேனே அப்படின்னு இவன் சொல்லுவானா. இப்ப நேரா அவன்கிட்ட போயிட்டு, அடா யாதவ் எப்படி இருக்க, நான் ஊர்ல இருந்து ஒரு பையன் சொல்லியிருந்தான் இல்லையா வேற லெவல்ல வேலை பார்ப்பான்னு, அது இவன் தான், இவனுக்கு தான் நீ வேலை கொடுக்கணும் அப்படி சொல்லும்போது கண்டிப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. சரி ஓகே இவன் எப்படி வேலை செய்யறான்னு பார்த்துட்டு நல்லாவே வேலை வாங்க சரியா அப்படி சொல்லிட்டு இப்ப அவர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இப்ப இவனே கேட்பானா, உனக்கு எல்லா வேலையும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் நல்லாவே செய்வேன் அப்படின்னு இவன் சொல்லுவானா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவானா, சரி ஓகே நீ ஃபர்ஸ்ட் மந்த் ஃபுல்லா வேலை செய், ஆனா அதுக்காக சம்பளம் தர மாட்டேன், அது உனக்கு ட்ரைனிங் பீரியட்.
அதுக்கப்புறம் உனக்கு அடுத்த மாசமே பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தருவேன், நீ நல்லா பண்ணுனா உடனே உனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் ஏத்திடுவேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் வேலை நல்லாவே செய்வேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. சரி ஓகே அப்பனா இந்த கட்டில ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த வேலை கொடுக்கும்போது இதனுடைய ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய செகண்ட் எபிசோடும் பாத்திரலாம். இந்த செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்மளோட அசோக் வெளியே நின்னுட்டு அவன் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பானா. இதே டைமுக்கு நம்ம தினேஷோட ஒய்ஃப் பின்னாடியே வந்து அவன் ஒர்க் அவுட் பண்றதை பார்த்துட்டு அதை ரசிப்பாங்க. அதை ரசிச்சுட்டே இருக்கும் போது யதார்த்தமா இவன் திரும்பும் போது அட நீங்களா, நீங்க வந்தது நான் பார்க்கல நீ அப்படின்னு அவன் சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஆனா நான் பார்த்தனே அப்படின்னு இவங்க சொல்லிடுவாங்களா. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா நான் உன்னுடைய ஆர்ம்ஸ் உன்னோட செஸ்ட்னு சொல்லிட்டு நான் எல்லாமே பார்த்தனே அப்படின்னு இவங்க டபுள் மீனிங்கா பேசிட்டே இருப்பாங்களா. அது கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுங்க. உடனே அவன் என்ன சொல்லுவானா, என்ன நீ சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்பானா. அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இல்ல இல்ல நீ தனித்தனியா அதே மாதிரி ஒர்க் அவுட் பண்றியா அதை பத்தி தான் சொல்லிட்டு இருந்த, நீ எதுவும் நினைச்சுக்காத அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சரிங்க நீ நான் கிளம்புறேன் எனக்கு டைம் ஆச்சு அப்படி சொல்லிட்டு இப்ப அவன் அங்கிருந்து உள்ள போகும்போது இப்ப இவங்களும் ஒரு மாதிரி பாப்பாங்களா. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்மளுடைய அசோக் என்ன பண்ணோம்னா அவன் மனைவி கிட்ட வீடியோ கால் பேசிட்டு இருப்பாங்க. இங்க பாரு உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லும்போது எனக்கு மட்டும் என்ன உங்களை பார்க்காம என்னாலே இருக்க முடியல, நாம ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி எவ்வளவு நாளாகுது தெரியுமா அப்படி சொல்லும்போது நான் சீக்கிரமா வந்தோடனே பண்றேன், அது மட்டும் இல்லாத என்னோட வேலையும் பர்மனெண்ட் ஆயிடுச்சு, எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளமும் கிடைச்சிருக்கு அப்படி சொல்லும்போது இப்ப அவளும் சந்தோஷப்படுவாளா. உடனே இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே நான் அங்க வந்து தான் என்னால பண்ண முடியல, நம்ம இங்கிருந்து பண்ணலாமா அப்படி சொல்லி கேட்கும்போது இங்கிருந்தா எப்படி போன் வழியா உங்களது அனுப்புவீங்களா அப்படின்னு இவன் நக்கலா கேட்பாளா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, அப்படிலாம் கிடையாது, நான் சொல்ற மாதிரி செய்யி, அது மாரி பண்ணா சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லும்போது இல்ல இல்ல எனக்கு கூச்சமா இருக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவ சொல்லுவாளா. நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யி, அது மட்டும் பண்ணு அப்படி சொல்லிட்டு இப்ப இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே இப்ப நீ என்ன பண்றனா உன்னோட துணியை மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவளும் அதே மாதிரி பண்ணுவாளா. உடனே இவனு என்ன பண்ணுவானா, இங்க அவன் தனக்கு தானே இன்பம் பண்ண அவளும் அங்க பண்ணவும் செம்மையா இருக்குங்க இந்த சீன்ஸ், அந்த அளவுக்கு ஆட்டம் எடுத்திருப்பாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கும்போது இதே டைமுக்கு நம்ம தினேஷோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா அங்க நின்று அவன் என்ன பண்றான்னு பாத்துட்டு இருப்பாங்க. இப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் புரிஞ்சிருங்க இவங்க வீடியோ கால்ல மேட்டர் பண்றாங்கன்னு. இப்ப அவளும் அதை ரசிச்சுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் கொஞ்சம் முறைச்சிட்டு இருப்பா. இவன் ஏன் இப்படி முறைக்கிறான்னு நம்மளுக்கு தெரியாதா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுனா கோவமா நேரா அவன் பெட்ரூமுக்கு போவாங்க. போன உடனே இப்ப அவன் வீட்டுக்காரன் நிப்பானா, அவனை பார்த்துட்டு நீங்க சுத்தம் வேஸ்ட்டுங்க, நீங்க கிழவன் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அடிப்பாவி நேத்து நைட்டு தானே உனக்கு மூணு நாலு வாட்டி செஞ்சேன், என்ன போய் கிழவன் ஆயிட்டேன்னு சொல்லிட்ட, என்ன ஆச்சு சொல்லு முதல்ல அப்படி சொல்லும்போது அந்த அசோக்கோட பாடி பார்த்திருக்கீங்களா எப்படி இருக்கு, பார்த்தாதுக்கு அவங்க வீட்டுக்காரி கூட இப்போதான் அவன் போன்ல மேட்டர் பண்ணிட்டு இருந்தான், நான் அதை பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படி சொல்லும்போது சே அவ்வளவுதானே, நீ அதை பார்த்ததால தான் இவ்வளவு டென்ஷனா இருக்க அப்படி சொல்லும்போது நான் அதை பார்த்ததால ஒன்றும் கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு திருப்தியே கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லும்போது சரி சரி விடு இதெல்லாம் இயல்பு தான், உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் மொத மொத அவன் மனைவி கூட மேட்டர் பண்றதை பார்த்ததால தான் அவனை கன்வின்ஸ் பண்ணி இங்கே கூப்பிட்டு வந்தேன், நீ ஒன்று பண்ணு, அவன் கூட பண்றதுக்கு நீ ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணு, நல்லா யோசி சரியா அப்படி சொல்லிட்டு அவனு அங்கிருந்து போயிடுவானா. இப்ப இவளும் யோசிப்பாளா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தனா அசோக் தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஏதோ ஒரு சத்தம் கேட்குங்க. என்னன்னு பார்த்தோன்னா நம்ம தினேஷோட ஒய்ஃப் கீழே விழுற சவுண்டு தாங்க. உடனே வேகமா போயிட்டு ஐயோ என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லப்பா நான் ஃபேன் தொடச்சிட்டு இருந்தேன் அதான் கீழே வந்துட்டேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, என்னை கொஞ்சம் தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ உங்களை எப்படி அண்ணி தூக்குறது, அது தப்பாச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்னாச்சு, எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒர்க் அவுட்லாம் பண்ற, நான் ரொம்ப வெயிட் கம்மி தான், நீ தயங்காம தூக்கு அப்படி சொல்லும்போது இப்போ அவனும் யோசிப்பானா, நீ தூக்க நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவனு என்ன பண்ணுவானா, தயக்கத்தோடய அவங்கள தூக்கிட்டு போய் பெட்ரூம்ல படுக்க வைப்பாங்க. படுக்க வச்சவன் சரிங்க நீ நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இரு அசோக் எதுக்காக போற, அங்க என்னோட மருந்து இருக்கு கொஞ்சம் எடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவனும் எடுப்பானா. எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு உதவி பண்றியா, என்னோட காலில் கொஞ்சம் தேய்ச்சி விடு, என்னால குனிஞ்சி அதை தேய்க்க முடியல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவனும் தயங்குவானா, இதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, எனக்கு ஒரு ஹெல்ப் தானே பண்ற, நீ தயங்காம தேய் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவன் என்ன பண்ணானா, பாதத்துல தேய்ச்சிட்டே இருக்கும்போது இப்போ இவ சும்மா இல்லாம இன்னும் கொஞ்சம் மேல தேய் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பொறுப்பொறுமையா மேல வரைக்கும் தேய்க்க வைப்பாங்க. இவனுக்கு ஒரு கட்டத்துல அது புரிஞ்சிருமா. தொடைக்கிட்ட போன உடனே இல்ல நீ இதுக்கப்புறம் நான் தேய்க்க மாட்டேன், இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது, நீ இதுக்கப்புறம் எதுவும் பேசாத நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அந்த மருந்து வாங்கி கீழே போட்டுட்டு அவனை கட்டி பிடிச்சி செம்மையாக மூடி ஏத்துவாங்க. அவனாலேயும் ஒரு கட்டத்துல கண்ட்ரோல் இழந்து அதுக்கப்புறம் அவ கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் இருக்கே சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம அசோக்கோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா கால் பண்ணிட்டு, என்னங்க இப்பெல்லாம் கால் பண்றதே கிடையாது, உங்களுக்கு முன்ன மாதிரி என் மேல ஆசையே இல்லை போல அப்படி சொல்லும்போது, சேச்சா அப்படியெல்லாம் இல்லடி, நான் ரொம்ப வேலையா இருக்கேனா அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல எனக்கு நல்லாவே தெரியும், வேற யாராச்சும் அங்க வச்சிருக்கியா, பத்தாதுக்கு வீடியோ கால் எல்லாம் இப்போ முத மாதிரி பண்ணவே மாட்டேற, அன்னைக்கு பண்ணதோட சரி அப்படி சொல்லும்போது, அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து வேலை அதிகமா இருக்கு, அது மட்டும் இல்லாத எங்க முதலாளி இன்னொரு கடை ஒன்று ஓப்பன் பண்ண போறாராம், அதுக்கு என்ன இன்சார்ஜா போட போறாராம், அதனால தான் நான் கொஞ்சம் டெடிகேஷனா ஒர்க் பண்றேன் அப்படி சொல்லும்போது, சரி சரிங்க அதெல்லாம் ஓகே, எப்போ நீங்க வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாளா. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, அங்க வர மாதிரி ஐடியா இல்ல, ஆனா உன்னை நான் இங்க கூட்டுக்க போறேன், ஏன்னா எனக்கு சம்பளம் நிறையவே வருது, ஸோ சீக்கிரமா உன்னை நான் இங்க கூட்டுப்பேன், இப்போ எனக்கு வேலை அதிகமா இருக்கு, நான் அப்புறமா பண்றேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவானா அந்த காலை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படியே கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம தினேஷோட ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா அசோக் நம்ம தினேஷோட ஒய்ஃபை போட்டு வெறியா பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவலில் இருக்கும். அவளை நிக்க வச்சு பண்ற சீன்ஸ் ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல மேட்டர் பண்ணி முடிக்கிற டைம் பார்த்தோன்னா அந்த தினேஷ் வந்துருவாங்க. வந்தவன் என்ன பண்ணானா அசோக்னு அப்படி சொல்லி கத்தும் போது இதோட ரெண்டாவது எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இருந்து அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. இதோட நடைபெறுது நான் உங்கள் mister P J. Thank you guys.